ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் நடக்குது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஏதாவது கெடுபலன்கள் உங்களுக்கு நடக்க போகுதா, அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சனி வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது 28ஆம் தேதி நடக்குது. இதனாலேயும் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சமயபுரத்து அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவங்க உயரமான உடல் அமைப்பு கொண்டிருப்பாங்க. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க எல்லோர்கிட்டையும் அன்பாக பழகுவாங்க. ஆனால் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டாங்க. கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவராக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு தற்பெருமை அதிகமாக இருக்கும். அனைவரையும் ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிக நண்பர்களை கொண்டிருப்பாங்க. எல்லோரும் நல்லவரே அப்படின்னு நம்பி ஏமாந்துருவாங்க. இவங்க ஒரு விஷயத்த நினைத்து இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. எத்தனை துன்பம் வந்தாலுமே வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் தோல்வி அடைந்தால் துவண்டு விடுவாங்க. இவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். கோபம் வந்தால் சத்தமாக பேசுவாங்க. இவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருப்பதால் பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. பணம் வேண்டுமா புகழ் வேண்டுமா அப்படின்னு கேட்டால் புகழ் தான் வேண்டும் அப்படின்னு யோசிக்காமல் சொல்லிடுவாங்க. சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியை தானமாக கொடுப்பாங்க. வங்கித்துறை, ஆன்மீகம், கோயில், ஆசிரியர் பணி ஆகியவற்றில் ஈடுபட்டு புகழ் பெறுவாங்க. மேலும் இவங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி மற்றும் சிவபெருமான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகும்?
சனி வக்ர நிவர்த்தியால் என்னென்ன மாதிரியான பலன் அடைவீங்க, 24ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் தனுசு ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் தொழில், கல்வி மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக ஆண்டின் பிற்பகுதிக்கு மேலே தொழில் வளர்ச்சி, கல்வி முன்னேற்றம் மற்றும் வருமான அதிகரிப்பு போன்ற பலவிதமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஏற்படும். இதனால் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சியில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் வரும். வேலையில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய தங்களுடைய திறமையான அடிப்படையின்படி வெற்றி பெறுவாங்க. மேலும் எதிர்பார்த்த வகையில் பண வருமானம் இருக்கும். நிதி நிலைமை வலுப்பெறுங்க. உடல் நலம் சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அஷ்டமத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா அலைச்சல் அதிகரிக்கும், ஆதாயம் குறையும், வளர்ச்சியில் தளர்ச்சி வரும், கொடுக்கல் வாங்குதல்ல புதியவங்களை நம்பி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பயணங்களை திடீர் திடீரென மாற்றி அமைப்பீங்க. தொழிலில் குறுக்கீடுகளும் தொல்லைகளும் உண்டாகும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக கட்டுப்பட்டிருந்த நோய் மீண்டும் தலை தூக்கலாம். மாத தொடக்கத்திலேயே குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கார்த்திகை 2ஆம் தேதி முதல் அவர் வக்ரம் பெறுறாரு. மேலும் இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய காலமாக இருக்க போகுது. மேலும் ராசிநாதனாகவும் 4வது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் தான் குரு. கேதாந்திர பத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும் பொழுது மிகுந்த நன்மையை உண்டாக்க செய்யும். மேலும் இடம், பூமி வாங்கக்கூடிய யோகம் பிறந்திருக்கு. எதிர்கால முன்னேற்றம் கருத்தில் எடுத்து கொண்டு நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். கடன் சுமை பாதிக்கு மேலே குறையும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகள் நனவாகும். மேலும் கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். 6க்கு அதிபதி 12வதுக்கு வரும்போது உங்களுக்கு யோகமான காலமாக சொல்லப்படுது. இதனால் இழந்த வாய்ப்புகளை மீண்டும் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். சுக்கிரமங்கல யோகம் உருவாகுவதால் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். ஊர் மாற்றங்கள் கேட்ட விண்ணப்பித்திருந்தவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவால் அந்த விஷயங்களும் கைகூடி வரப்போகுது. மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு செவ்வாய் வராரு. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அவர் உங்களுடைய ராசிக்கு வரும் இந்த நேரத்தில் எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார். வீடு தேடி நல்ல நல்ல தகவல்கள் வந்து மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. வாகனம் மாற்றலாமா, இல்லை விற்கலாமா, இல்லை வீடு கட்டலாமா, அல்லது கட்டிய வீட்டை விலைக்கு வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும். மன நிம்மதிக்காக ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீங்க. அதே கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்குள்ள புதன் பகவான் வரார். உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் 12ல் வரும் இந்த நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். பரபரப்பாக காணப்படுவீங்க. கல்விக்காக எடுத்த முயற்சி கைக்கூடி வரும். கடல் தாண்டி வரும் செய்தி மகிழ்ச்சி தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளோ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கு உள்நாட்டில் இருந்து அழைப்புகள் வரக்கூடும். வெளி மாநிலங்களில் இருந்து அழைப்புகள் வரும். மாமன் மைத்துனர் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். சேமிப்பு கரைந்தாலுமே பொருளாதாரத்தை ஈடுகட்டிடுவீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகளில் தடை வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்குதலில் கூடுதலான கவனங்களாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 26, 27, 30 மற்றும் டிசம்பர் 1, 11, 12. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் இளஞ்சிவப்பு அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்களும் நண்பர்களும் மிக உதவிகரமாக இருப்பாங்க. வீடு வாகன யோகம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பழைய வேலையை விட்டு புதிய வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. சுறுசுறுப்போடு செயல்பட்டாலுமே அலைச்சலும் அசதியும் மனசஞ்சலத்தை உருவாக்கி கொடுக்கும். ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலுமே அதை பொருட்படுத்தாமல் சமாளிச்சிருவீங்க. மேலும் சோதனைகளை சாதனைகளை மாற்றிடுவீங்க. மனமும் உடலும் உற்சாகமாக இருக்கும். வராது அப்படின்னு நினைத்த பணம் இப்பொழுது வந்து மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் பார்க்க போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் சனி வக்ர நிவர்த்தியால் என்னென்ன மாதிரி பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.